இந்த ராமகிருஷ்ணன் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கான்? என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம், கிருஷ்ணதேவராயரை இன்னைக்கு யாராலையும் காப்பாத்த முடியாது.
நம்ம மகாராஜா அந்த ஸ்ரீராமரோட அவதாரம்தான். இன்னைக்கு இவர் கையாலேயே ராவண சாம்பலாக போறான்.
ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு, ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு.
இப்ப நடக்க போறது ராவண தகனம். இது ஸ்ரீ கிருஷ்ண தேவராயரோட கடைசி ராமலீலாவா இருக்க போகுது.
உங்க உயிருக்கு ஆபத்து இருக்கு. பீஷன் பாபு அறையில இருந்து இது கிடைச்சது மகாராஜா. இந்த நவராத்திரியில ஒண்ணு இல்ல ரெண்டு ராவணர்கள் மடிய போறாங்க.
ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு, ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு, ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு.
மகாராஜா, மகாராஜா, உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே?
ஏ குங்குரு, மாற்றத்துக்குள்ள இங்கிருந்து தப்பிச்சு போயிடு, இல்லைன்னா பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க.
ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு
ஜெய்.
ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு
ஜெய்.
நல்லது. கடைசியா ஒரு வழியா எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடுச்சு.
மகாராஜா,
என்னாச்சு? மகாராஜா மேல யார் அம்பு விட்டது? என்ன தேடிட்டு இருக்கீங்க?
பீஷன் பாபுவை தேடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு நல்லா தெரியும், அவன் இங்கதான் எங்கேயோ இருக்கான். சதித்திட்டம் நிறைவேறிடுச்சா இல்லையான்னு அதை போடுறவங்க பாக்குறது வழக்கம் தானே. மாறு வேஷத்துல இங்கதான் எங்கேயோ சுத்திக்கிட்டு இருப்பான்.
அங்க பாருங்க, அங்க போயிட்டு இருக்கான். புடிங்க அவன.
ஏய், ஓடாத, நில்லு.
என்ன அவசரம்? தண்டனை அனுபவிக்காம போகலாமா?
தண்டனையா? ஆனா நான் என்ன தப்பு பண்ண? நான் தான் எதுவுமே பண்ணலையே.
எல்லாரும் சவாலை ஏத்துக்கிட்டாங்க, ஆனா உங்களாலதான் பதில் சொல்லவே முடியல. அதனால உங்க முகத்துல கறி பூசியே ஆகணும். சரி, எடுத்துக்கோங்க.
எதை எடுத்துக்கணுங்கிற?
பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அவர் முகத்துல கறியை பூசுங்க.
எல்லாத்துக்கும் பழிக்கு பழி வாங்கியே தீருவான் ராமா. நீ பார்க்க தானே போற.
நீங்க கிளம்புறீங்களா? நான் ஒருத்தனை தேடிக்கிட்டு இருக்கேன்.
நான் பிரபு ஸ்ரீராமரோட கதாபாத்திரத்தை சரியா செஞ்சனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உறுதியா என்னால சொல்ல முடியும். வாயு புத்திரன் அனுமானோட கதாபாத்திரத்தை பண்டிதன் ராமகிருஷ்ணன் ரொம்ப அற்புதமா செஞ்சு முடிச்சான். ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரிகிட்ட இருந்து என் உயிரை காப்பாத்திருக்கான். பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ உன்னுடைய புத்திசாலித்தனத்தாலையும் தீர்க்க தரிசனத்தாலையும் எதிரியோட தாக்குதலை முறியடிச்சிருக்க. இது பாராட்டுக்குரிய விஷயம்.
மகாராஜா, உங்க உயிரை காப்பாத்த வேண்டியது என்னோட தலையாய கடமை. நான் என் கடமையை மட்டும்தான் பூர்த்தி செஞ்சிருக்கேன்.
உங்ககிட்ட இருக்கிற பணிவு தான் உன்னை இப்படி சொல்ல வைக்குது ராமகிருஷ்ணா. இப்ப என்னுடைய ஆசையெல்லாம் என்னன்னா, நம்ம தர்பார்ல இருக்கிற எல்லாருக்கும் என்ன நடந்தது, எப்படி நடந்தது, இதை யார் செஞ்சாங்கன்னு சொல்லு.
ம் சரிங்க மகாராஜா. மரியாதைக்குரிய அர்ஜுன் தேவ் கூட வந்த அந்த பீஷன் பாபு தான் இந்த நாசக்கார வேலையை செஞ்சிருக்கான். அந்த பீஷன் பாபு உண்மையிலேயே பக்கத்து நாட்டுடைய ஒரு உளவாளி. அது எந்த நாடுங்கிறது தான் நமக்கு இன்னும் தெரியல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, அவன் ஒரு நிபுணர். அதனாலதான் அந்த ராவணன் பொம்மைக்குள்ள ஒரு மிகப்பெரிய எந்திரத்தை பொருத்தி இருக்கான். அந்த எந்திரங்கள் தான் உங்க மேல அவ்வளவு அம்புகளை ஏவி இருக்கு.
அண்ணா, தப்பு என்னோட தான். நான் தான் பீஷன் பாபுவை ராவண உருவத்தை செய்ய சொன்னேன்னா.
மகாராஜா, எப்படி ராவணனுடைய அழிவு அவனுடைய அகங்காரத்தாலேயே நடந்ததோ அதே மாதிரி பீஷன் பாபுவோட அகங்காரத்தால தான் உங்க உயிரை நான் காப்பாத்த முடிஞ்சது. ஒருவேளை அவன் அந்த மிரட்டல் கடிதத்தை அனுப்பாம இருந்திருந்தா நானும் மந்திரியாரும் எச்சரிக்கையோட இருந்திருக்க மாட்டோம். நதிக்கரையில நான் கேள்விப்பட்ட அந்த செயல் திட்டத்தையும் நானே பெருசா எடுத்துக்காம போயிருக்க வாய்ப்பு இருக்கு.
இதுதான் ஸ்ரீ கிருஷ்ண தேவராயரோட கடைசி ராமலீலாவா இருக்க போகுது.
அன்னைக்கு ஒரு நாள் உங்க இடத்துல ஆச்சாரியார் போய் நின்னதால நெருப்பால பாதிக்கப்பட்டது ஆச்சாரியார் மட்டும்தான். அப்பவே எனக்குள்ள ஒரு சந்தேகம் வந்தது. நான் பீஷன் பாபுவோட அறைக்குள்ள சோதனை போட்டப்போ அங்க எனக்கு ஒரு சின்ன பொம்மை கிடைச்சது. ஆனா அதுக்குள்ள பீஷன் பாபு இந்த நாட்டை விட்டே ஓடிட்டான். ஆமா, அங்க இல்லைன்னு தெரிஞ்சதுமே உங்க உயிருக்கு ஏதோ ஆபத்து இருக்குங்கிறத நான் முழு மனசோட நம்ப ஆரம்பிச்சேன் அரசே. அதுக்கப்புறம் அந்த மிரட்டல் கடிதத்தை நான் திரும்ப திரும்ப படிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தப்பதான் அதுல இந்த நவராத்திரியில ஒன்னு இல்ல ரெண்டு ராவணர்கள் மடிய போறாங்கன்னு குறிப்பிட்டிருந்தது. அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன், உங்க உயிரை பறிக்க போற அந்த சதித்திட்டம் அந்த மிகப்பெரிய ராவண பொம்மையில தான் இருக்கணும்னு. ராவண பொம்மைக்குள்ள இருந்த அந்த எந்திரத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் நல்லாவே புரிஞ்சு போச்சு. அதனால ராவணனை எரிக்கிறதும் கட்டாயமாயிடுச்சு, உங்க உயிரை காப்பாத்துறதும் கட்டாயமாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம மந்திரியார் திம்மரசுவோடையும் மரியாதைக்குரிய அச்சுதேவர் கூடயும் சேர்ந்து நான் ஒரு திட்டத்தை போட்டேன். மந்திரியாரே, ராவண பொம்மையை எரிக்கும் போதுதான் மகாராஜா மேல தாக்குதல் நடக்கும். நம்ம நாட்டுல இருக்கிற எல்லா விதமான சிறந்த நிபுணர்களையும் வர சொல்லுங்க.
சரி பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் இப்பவே அதுக்கான ஏற்பாடை பண்றேன்.
என்னது இது?
இதே செயல்முறையை பயன்படுத்தி மகாராஜா மேல நடக்கிற தாக்குதல்ல இருந்து அவரை காப்பாத்தலாம். நாங்க மகாராஜாவை காப்பாத்த உங்க உதவி தேவைப்படுது.
நான் என்ன உதவி செய்யணும்னு சொல்லுங்க.
சொல்றேன்.
இதோ இந்த பொம்மைக்கு கீழே இருக்கிற மாதிரியே ஒரு சிறந்த எந்திரத்தை நீங்க தயார் பண்ணணும். அப்புறம் அந்த எந்திரத்தை மகாராஜா பயன்படுத்துற ரதத்துக்கு கீழே ரொம்ப நுட்பமா பொருத்தி வைக்கணும். இங்க பாருங்க, இதோட ஒரு முனைய கயிறால கட்டப்பட்டிருக்கு. அந்த கயிறோட இன்னொரு பக்கம் வலதுபுறமா என்கிட்ட இருக்கணும். மகாராஜா மேல தாக்குதல் நடக்கும்போது நான் அந்த கயிறை இழுப்பேன். அப்ப மகாராஜா நின்னுகிட்டு இருக்கிற இந்த மாதிரி மரப்பலகை அது கொடுக்கிற அழுத்தத்தால மேல பறப்பாரு. ஆனா சீக்கிரமே கீழே வந்துருவாரு. இப்படி பண்றதால மகாராஜாவுக்கு பாதுகாப்பு இருக்கும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்க யோசனை ரொம்ப நல்லா இருக்கு.
நன்றி. என்ன செய்யணும்னு இப்ப புரிஞ்சதில்ல?
நல்லா புரிஞ்சுது.
மந்திரியாரே, இந்த மொத்த திட்டத்தையும் நீங்க மகாராஜா கிட்ட சொல்லி அவரை எச்சரிக்கை பண்ணுங்க.
சரி, நம்ம மகாராஜாவையும் பாராட்டியே ஆகணும். நாங்க இந்த திட்டத்தோட மகாராஜா கிட்ட போனப்போ மகாராஜா ரொம்ப தைரியத்தோட இந்த திட்டத்தை ஆமோதிச்சாரு. அப்புறம் தாக்குதல் நடக்கும்போது ரொம்ப துணிச்சலா அவரே தன்னை பாதுகாத்துக்கிட்டாரு. மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க!
என்னோட உயிரை காப்பாத்தின மொத்த பெருமையும் பண்டிதன் ராமகிருஷ்ணனையே சேரும். ராமா, ரொம்ப நன்றி. இன்னையிலிருந்து என்னுடைய வாழ்க்கை உனக்கு நன்றி கடன் பட்டிருக்கும்.
மகாராஜா கிருஷ்ண தேவராய வாழ்க! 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 மகாராஜா கிருஷ்ண தேவராய.
ஆ.
பேரழகு, அந்த பால் நிலா போன்ற பேரழகு முகம். ராஜநர்த்தகி சௌதாமணி கூட சேர்ந்து வாழ்ந்தாதான் நான் பிறவி எடுத்ததுக்கே ஒரு அர்த்தம் இருக்கும். சௌதாமணி, சௌதாமணி, நீ எங்கம்மா போயிட்ட? சௌதாமணி, உன்னோட தத்து இங்கதான் இருக்க, நீ எங்க இருக்க? சௌதாமணி? ச கனிமணியா? என்னோட இந்த கனவு உலகத்துக்குள்ள கனிமணி எப்படி வந்தாங்க? அடே அறிவு கட்டவனுங்களா, என்னோட கனவுக்கு ஒரு அர்த்தமே இல்லாம போயிடுச்சு.
குருஜி, குருஜி, இப்ப உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
குருஜி, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா குருதேவா?
போங்கடா ரெண்டு பேரும் என்னோட கனவுல இருந்து போங்கடா.
என்னது கனவா? ஏ மணி, இந்த கிழமை என்ன கனவுல இருந்து வெளியில வராம அதுக்குள்ளே மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கா.
குருதேவா, இது ஒண்ணு கனவு இல்ல, நனவுதான். நல்லா பாருங்க.
என்ன சொல்றீங்க?
பாத்துட்டீங்களா? அங்க பாருங்க தண்ணி.
நான் எங்க இருக்கேன்?
சொர்க்கலோகத்துல.
அப்படின்னா என்னோட படுக்கை எங்க போச்சு?
குருஜி, அது எப்படி குருஜி இங்க இருக்கும்? அது உங்க படுக்கை அறையில தானே இருக்கும்.
டேய் முட்டாளுங்களா, நான் இங்க இந்த இடத்துக்கு எப்படிடா வந்தேன்?
ஏ, அதான் நாங்க இருக்கல குருஜி, நாங்க நாங்க தான் உங்களை இங்க தூக்கிட்டு வந்தோம்.
எங்க கையால தூக்கிட்டு வந்தோம்.
என்ன காரியண்டா பண்ணிருக்கீங்க? நான் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது எனக்கே தெரியாம இங்க தூக்கிட்டு வந்துட்டீங்களா? நான் உங்க ரெண்டு பேரையும் இங்கேயே தண்ணியில மூழ்கடிச்சு சாகடிக்க போறேன்.
ஆமா, வேண்டாம் குருஜி, அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சிடாதீங்க. உங்க மேல நாங்க எவ்வளவு அக்கறை வச்சிருக்கோம் தெரியுமா?
உங்க நல்லதுக்காக தான் உங்களை நாங்க இங்க கூட்டிக்கிட்டு வந்திருக்கோம்.
நல்லதுக்காகவா?
ஆ,
அடே வடிகட்டின முட்டாளுங்களா, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? நான் இங்க தூங்குறதுனால எனக்கு என்னடா லாபம் கிடைக்க போகுது?
அங்கதான் குருமாதா உங்க படுக்கை அறையோட நட்ட நடுவுல ஒரு ஜலகுண்டத்தை ஏற்பாடு பண்ணி இருக்காங்கல்ல.
அங்க நீங்க படுத்தா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருங்கிறதுனால தான் நாங்க உங்களை இங்க தூக்கிட்டு வந்துட்டோம் குருதேவா.
ஜலகுண்டமா? முட்டாளுங்களா, அங்கேயே நில்லுங்க. நான் இப்பவே இந்த நிமிஷமே உங்களுக்கு தண்டனை கொடுக்க போறேன். நில்லுங்க. என் கால் மாட்டிக்கிச்சு. டேய் ரொம்ப வலிக்குதுடா. கணி, டேய் மணி, டேய் என்ன காப்பாத்துங்கடா.
வருணமாலா, ஏய்
வந்துட்டீங்களா என்னுடைய சுவாமி பிராணநாதா பிரபு?
பிராணநாதனா?
ம்.
பெரிய பிராணநாதன். இன்னைக்கு ஒன்ன காரணமா வச்சு இந்த முட்டாளுங்க என்ன ஒரு வழி ஆக்கியிருப்பானுங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்க என்னுடைய மரியாதைக்குரிய பிரபுவே.
எப்படி அமைதியா இருக்க சொல்ற? என்ன தண்ணியில தள்ளி விட்டுருப்பானுங்க. அங்க இவ்வளோ பெரிய மீனுங்க இருந்தது. அதுங்க என்ன எங்கெல்லாம் கடிச்சது தெரியுமா? அதை என்னால வெளிப்படையா சொல்ல முடியாது. அப்புறம் ராம இருந்தது, அது என்ன அப்படியே துரத்துச்சு. நான் எங்க போனாலும் துரத்துச்சு. அங்க போனாலும் வந்தது, இங்க போனாலும் வந்தது, என்னை விடவே இல்லை. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். திடீர்னு நீ எனக்கு ஜலகுண்டம் ஏற்பாடு பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்தது? நான் என்ன மீனா தண்ணியிலேயே இருக்கிறதுக்கு?
இவன் தான் பாம்பாச்சே, இவன் புத்துல தானே இருக்கணும்.
ரொம்ப சரியா சொன்ன பாம்பாய்.
டேய்,
சுவாமி, இன்னும் ஒரு வாரம் மட்டும் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு ஜலகுண்டம் ஏற்பாடு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களும் உங்களை விட்டு போயிடும்.
அப்படியா?
ஆ ஆ
ரொம்ப சந்தோஷம். சரி, அது இருக்கட்டும். இந்த மாதிரி கேவலமான யோசனைகள்லாம் உன்னோட மூளைக்குள்ள எப்படிதான் வருது?
ஆ இந்த யோசனையா? இந்த யோசனை மகா பண்டிதர் ராமாச்சாரி கிட்ட இருந்து எனக்கு கிடைச்சது. ம், ராமாச்சாரி சுவாமி.
எந்த சாரி? ராமாச்சாரியா?
ஆமா சுவாமி, மகா ஞானி, முக்காலமும் உணர்ந்தவர், மகா வித்வான், வாஸ்து சாஸ்திரத்தை கரைச்சி குடிச்சவர் அந்த ராமாச்சாரியார். ஆ
நான் இருக்கும்போது இந்த சாம்ராஜ்யத்துல இன்னொரு மகா பண்டிதனா? யார் அந்த ஏமாத்து பேர் வழி? என்ன மாதிரி சாட்சாத் மகா காலனையே தரிசனம் பண்ண ஒருத்தனால சொல்ல முடியாத விஷயத்தை அவனால எப்படி சொல்ல முடிஞ்சது?
சுவாமி, உங்களுக்கு அவரை சமயம் வரும்போது அறிமுகப்படுத்துறேன், சரிங்களா? ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க ஒண்ணு செஞ்சு ஆகணும்.
என்னது அது?
அந்த ஜலகுண்டத்துல தண்ணிய நிரப்புறதுக்கு தினமும் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து சுயமா உங்க கைகளாலேயே அந்த நதியில இருந்து தண்ணிகளை கொண்டு வந்து அதுல நிரப்பணும். இத நீங்க அந்த ஜலகுண்டம் நிரம்புற வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சுவாமி.
தொலைஞ்ச.
ஓம் சூர்யாய நம, ஓம் சூர்யாய நம, ஓம் சூர்யாய நம, ஓம் சூர்யாய நம.
அம்மா சாரதா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ம், எடுத்துக்கங்க.
கொஞ்சம் பெரிய கல்லு மாதிரி இருக்கே, இத தூக்குனா இடுப்பு உடைஞ்சிரும்.
உங்க கேள்விங்கிற சுமையை எடுத்துக்கிட்டு இங்க இருந்து போங்க. என் சூரிய நமஸ்காரத்துக்கு இடைஞ்சலா இருக்காதீங்க.
சூரிய நமஸ்காரமா? என்னாச்சு, இன்னைக்கு சூரிய தேவர் மேற்குல உதிச்சிருக்காரு போல இருக்கு. ஐயா சூரிய தேவரே, நீங்க உதிக்கிற திசையவே மாத்திட்டீங்களா? சொல்ல கூட மாட்டீங்களா? இப்ப இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, தவறான திசையில எதுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்க?
ஐயோ, சரி எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கிட்டேன். இப்ப என்ன பண்ணணும்?
ஒருவேளை நீங்க தண்ணி குடிக்கணும்னா என்ன பண்ணுவீங்க?
நான் ரொம்ப மரியாதையா அடக்க ஒடுக்கமா உன் முன்னாடி இப்படி கை நீட்டுவனா? இதோ இப்படி.
சூரியனுக்கு அர்ப்பணிக்கிறதுனா அவருக்கு தண்ணி கொடுக்கற மாதிரி. அதனால அவருக்கு தண்ணி கொடுக்கறவங்க அவருக்கு கீழே தான் இருக்கணும். இப்போ நீங்க இருக்கீங்கல்ல, அந்த மாதிரி. சூரிய தேவர் எந்த திசையில மறைவாரு? மேற்குல. சூரியர் மறைறாருன்னா அவர் அஸ்தமிக்கிறாருன்னு அர்த்தம். அதனால பூஜை எப்பவும் மேற்குல தான் பண்ணணும்.
இது அம்மா, அடாடாடாடா, சூரிய தேவனோட திசை மாற்றத்தை உன்ன மாதிரி புத்திசாலிங்களால தான் விவரிக்க முடியும். பிரமாதம் பிரமாதம் பிரமாதம்.
ஆ, எடுத்துக்கோங்க.
எதை எடுத்துக்கணுங்கிற?
உங்க அறிவை எடுத்துக்கிட்டு போய் எங்கேயாவது குப்பையில போடுங்க. மகா ஞானி ராமாச்சாரியர் தான் சொல்லியிருக்காரு தெரியுமா?
ராமாச்சாரியா யார் அது? யார வேணா இருக்கட்டும், எப்படி இப்படி தப்பு தப்பா சொல்லி கொடுக்கலாம்?
என்ன சொன்னீங்க?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. நான் இப்ப என்ன கேட்க வந்தேன்னா, அரசவைக்கு போக நேரமாச்சு, எனக்கு பசிக்குது.
பழத்தை சாப்பிடுங்க, நான் இன்னைக்கு சமையல் செய்யல.
என்னது?
ஏன்னா நான் அடுப்பறையே இடிச்சிட்டேன்.
என்ன அடுப்பறைய இடிச்சிட்டியா? என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க?
ஏன்னா ராமாச்சாரியார் தான் சொன்னாரு, நம்ம அடுப்பறை வாயு மூலத்துல இருக்கான். அப்புறம் அந்த இடம் வருண் தேவ்க்கும் சந்திர தேவருக்கும் சொந்தமானதான். சந்திரங்கிறது நம்ம மனசுக்கு சமம். நம்ம மனசு சஞ்சலப்பட்டா அப்புறம்,
மனசு சஞ்சலம் முடிஞ்சா எதுக்கு அடுப்பறைய போட்டு இடிக்கணும்?
ஏன்னா சஞ்சலமான மனசோட சமையல் செஞ்சா வீட்டு ஆம்பளைங்களோட மனசு கெட்டு போயிடுமா. அதையும் நான் இப்ப கண்ணால பாத்துட்டு தானே இருக்கேன்.
என்ன உளர்ற?
ஏன்னா தினமும் காலையில நீங்க குளத்துக்கு குளிக்க போற நேரமும் இந்த கிராமத்து பொண்ணுங்க தண்ணிய தூக்கிட்டு போற நேரமும் ஒன்னா தானே இருக்கு.
அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம்! என் மேல அப்பட்டமான பழி போடுற நீ. நீ என்ன சொன்னாலும் நான் இதை ஏத்துக்க மாட்டேன். நீ சொல்ற இந்த பொய்யையும் நான் ஒத்துக்க மாட்டேன்.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எப்ப பாரு காத்துலயே மிதந்துட்டு இருக்கீங்களா, எது பண்ணாலும் எல்லாத்துக்கும் இடைஞ்சலாவே இருக்கீங்களா. சாரதாவை நீ வேலையை பார்க்க விடு, அப்புறம் நாளையில இருந்து நீ குளிக்கவே கூடாது.
ம், இத அம்மா சொல்லல.
ம், இல்ல நான் தான் சொன்னேன்.
ஐயோ, இந்த ராமாச்சாரியர்ங்கிறது யாரு? திடீர்னு எங்க இருந்து வந்து தொலைஞ்சான்? அம்மாவும் சாரதாவும் எப்படி அந்த ஆளுக்கு சிஷ்யனானாங்க? ஒரே நாள்ல என் வாழ்க்கையவே தலைகீழாக்கிட்டானே. அவன் மட்டும் என் கைக்கு கிடைச்சான்னா அவன் வாழ்க்கையை நான் தலைகீழா மாத்திடுவேன்.